திருவல்லவாழ் 69வது திவ்ய தேசம். செல்வ திருக்கொழுந்து நாச்சியார் சமேத திருவாழ்மார்பன் பெருமாளே நமக. இந்த தல பெருமாள் அங்கவஸ்திரம் அணியாம மார்பு தெரிகிற மாதிரி காட்சி அளிக்கிறாரு. பெருமாளின் மார்பில் திருமகள் நிரந்தரமாக குடியிருப்பதால் இந்த தல பெருமாள் திருவாழ்மார்பன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. மற்ற தலங்களில் பெருமாளின் திருவடி தரிசனத்துக்கு தனி சிறப்பு அப்படின்னா இந்த தல பெருமாளுக்கு மார்பு தரிசனத்துக்கு தனி சிறப்பு உண்டு. இந்த கேரள தேசத்தில் இருக்கக்கூடிய சக்கரமங்கலம் அப்படிங்கிற கிராமத்தில் சக்கரமங்கலத்து அம்மையார் அப்படிங்கிற ஒரு பதிவிரதை வாழ்ந்து வந்தாங்க. இவர் ஏகாதசி தினத்தில் இந்த தல இறைவனை வழிபட்டு மகத்துவம் வாய்ந்த ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டு வந்தாங்க. மறுநாள் துவாதசி அன்று இந்த கோயிலுக்கு வரக்கூடிய துறவிகளுக்கு அன்னதானம் செய்வார். அந்த அன்னதானத்தை செய்து முடிச்சுட்டு தான் இவங்க அவங்களுடைய விரதத்தை முடிப்பாங்க. அப்படி அன்னதானம் செஞ்சுட்டு இருக்கிறப்போ தோலகாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் இந்த துறவிகளுக்கு அன்னதானம் செய்வதற்கு பல வகையில் இடையூறு செஞ்சார். இதனால வருத்தமடைந்த இந்த அம்மையார் பெருமாள்கிட்ட முறையிட்டாங்க. இவரோட பக்திக்கு மனமிறங்கிய திருமால் தானே துறவியாக வந்து அந்த அசுரனை அழித்து அந்த அம்மையாரை காத்ததாக கூறப்படுகிறது. அவரது வேண்டுகோளுக்கிணங்க இறைவன் இங்கேயே குடிகொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இங்கு மார்பு தரிசனம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. திருவாழ்மார்பன் திருக்கோலத்தில் சிவபெருமானும் வாழ்றதா ஐதீகம். இதனால இந்த தலத்தில் திருநீறு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. மேலும் சிவபெருமானுக்கு உகந்த திருவாதிரையும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதாவது இங்கே பெருமாளை பார்க்கறதுக்காக சிவபெருமான் வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே சிவபெருமான் வாழ்றதாகவும் ஐதீகமாக இங்கே கருதப்படுகிறது. இங்கே திருமங்கையாழ்வாரும் நம்மாழ்வாரும் பாசுரங்கள் பாடியிருக்கிறாங்க. இந்த தலத்துக்கான பாடல் நாம் பார்க்க போகிறது எது அப்படின்னா திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 9ஆம் 10 திருமொழி 7 பாசுரம் 1808. தந்தை தாய் மக்களே சுற்றம் என்று உற்றவர் பற்றி நின்ற பந்தம் ஆர் வாழ்க்கையை நொந்து நீ பழி எனக் கருதினாயேல் அந்தம் ஆய் ஆதி ஆய் ஆதிக்கும் ஆதியாய் ஆயனாய் மைந்தனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. பாசுரத்தின் பொருள்: நெஞ்சே, தகப்பன் தாய் மக்கள் உறவு முறையாய் என்று நம்மை பற்றி கொண்டு நிற்கின்ற கட்டினை, அதாவது வாழ்க்கையை வெறுத்து இறையடிமைக்கு இது இழிவு என்று நீ நினைத்தாயாகில் முடிவும் முதலுமாய் மூலத்திற்கு ஆதி மூலமான பரம்பொருளாய் எழுந்தருளியிருக்கும் திருவல்லவாளைச் சொல்லும்படி வல்லமை பொருந்தப்பாராய் என்கிறார் திருமங்கையாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.